நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. என் விதி எப்போது தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நானே கரைந்திடுவேனே. பாட்டு படிச்சா ஒரு சங்கதி உண்டு, ஏன் பாட்டுக்குள்ளேயும் சங்கதி உண்டு சொல்லுங்களே. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை.
Several days later.
ஐயா சாமி தர்மம் பண்ணுங்க ஐயா. வாங்க ஐயா.
ஆமாம், முன்னாடிலாம் நல்லா பாட்டு பாடி நீ பிச்சை கேட்ப, இப்போல்லாம் ஏன் பாடுறதில்ல? த்ரோட்டு ப்ராப்ளமா?
த்ரோட்டு ப்ராப்ளம் இல்லைங்க ஐயா, காப்பிரைட் ப்ராப்ளம்.
ஆ, Copyright problem.
ஆமாம், இப்போல்லாம் பாட்டு பாடினா ஏதோ காப்பி ரைட்டுன்றாங்க, அப்புறம் ராயல்ட்டின்றாங்க, அதெல்லாம் புரியல.
ஆ ஆ
அது பயந்துட்டு இப்போ பாடுறது கிடையாது.
ஓ, பிச்சைக்காரி உன் வரைக்கும் காப்பி ரைட்ஸ் வந்துடுச்சா?
ஆமாம், போடுங்க ஐயா போடுங்க ஐயா. தர்ம பிரபு ஐயா நீங்கள்.
ம், என்ன?
ஐயா நீங்களா? அப்படியே நீங்கள் இரநூறு ஐநூறுன்னு போட்டிருந்தீங்க.
ம்,
நீங்கள் மட்டும் இல்லை, எல்லோரும் இப்போ கம்மியாக்கிட்டாங்க என் காசு. ஏங்க ஐயா அப்போல்லாம் நூறு இரநூறு இருந்தது.
அதாவது இவ்வளோ நாளாக உனக்கு நூறு ஐநூறு இரநூறு நான் போட்டது எதுக்கு தெரியுமா?
ஆ
நீ பாடின பாட்டுக்கு, உனக்காக கொடுக்கல, புரியுதா?
அப்படியா?
ஆமாம்.
ராஜா சார் காப்பிரைட் கேட்குறது தப்பே இல்லை போல இருக்கே.